ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய ஆவியை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
நீ புறப்பட்டு உன் வீட்டுக்கு போ. நீ நகரினுள் கால் வைத்தவுடன் உன் பிள்ளை இறந்து போவான்.
ஆக மூன்றாவது, அவனுடைய பிள்ளை இறந்து போகும், வீடு அழிந்து போகும், ஆண் பிள்ளைகளெல்லாம் முழுவிதமாக அழிக்கப்படுவார்கள். அதற்கடுத்து நீ எந்த பிள்ளையை பற்றி அறிய விரும்புகிறாயோ அவன் இருப்பானா இருக்க மாட்டானா, உயிரோடு இருப்பானா செத்துப்போவானா என்று கேட்க வந்திருக்கிறாய். நீ எப்பொழுது மீண்டும் வீட்டுக்கு போய் உன்னுடைய கால் தடமானது வீட்டினுடைய வாயிலில் படுமோ அப்பொழுது உன்னுடைய மகன் இறந்திருப்பான், இறந்து போவான்.
இறந்து போவான்.
தொடர்ந்து
13ஆம் வசனம். அவனுக்காக இஸ்ரேலர் அனைவரும் துக்கம் கொண்டாடி அவனை அடக்கம் செய்வர்.
அவன் ஆனால் அடக்கம் செய்யப்படுவான். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்காரு, வயல்வெளியில் மரிக்கிறவர்களெல்லாம் பறவைகளால் உண்ணப்படுவார்கள், நகரில் மரிக்கிறவர்கள் நாய்களால் தின்னப்படுவார்கள்.
நாய்களால்.
ஆனால் இவனுக்கு, இவன் இறந்த பிறகு இவனுக்கு அடக்கச் சடங்கு நடக்கும், துக்கச் சடங்கும் நடக்கும். ரெண்டு நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஏன் இவனுக்கு மட்டும் சொல்லுங்கள்? தொடர்ந்து யெரொபெயாமின் வீட்டில்
யெரொபெயாமின் வீட்டில் அவன் ஒருவன் மட்டுமே இஸ்ரேலில் கடவுளாகிய ஆண்டவருக்கு உகந்தவனாய் இருந்ததால் அவன் மட்டுமே கல்லறையில் அடக்கம் செய்யப்படுவான்.
அவன். ஆக இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறவன் நல்லவன்.
யெரொபெயாம் வீட்டிலே ஒரு நல்லவன் இருக்கிறான் என்றால் அவன் வேறு யாரும் அல்ல, அவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். அந்த நோய்வாய்ப்பட்டவன் நிச்சயமாக அவன் இறந்து போனாலும் அவனுக்கு மரியாதை செய்யப்படும், அவன் நல்ல முறையில் அடக்கம் செய்யப்படுவான். அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு, அவன் செய்த செயலுக்கு கூலி கொடுக்கப்படும். அந்த கூலிதான் அவனுக்கு நடக்கப் போகிற அடக்கமும் அவனுடைய இறப்பை பற்றிய அந்த துக்க அனுசரிப்பும். 14.
ஆண்டவர் தாமே இஸ்ரவேலருக்கு ஓர் அரசனை எழுப்புவார். அவன் இன்றே இப்போதே யெரொபெயாமின் வீட்டை அழித்து விடுவான்.
ஆண்டவர் தாமே இஸ்ராயலுக்கு ஓர் அரசனை எழுப்புவார், அவன் இன்றே இப்போதே யெரொபெயாமின் விட்டு அழித்து விடுவான். அதாவது யெரொபெயாமுக்கு பிறகு வருகின்ற அவனுடைய வாரிசு எப்படிப்பட்ட வாரிசாக இருக்குமா? தன்னுடைய தந்தையே சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அதாவது இவனுடைய ஆட்சியை அழிக்கின்ற அளவுக்கு இருப்பான். தந்தை 8 அடி தாவுனா பிள்ளை 16 அடி தாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யெரொபெயாம் 8 அடி பாய்ந்திருக்கிறான், தீமையிலே 8 அடி பாய்ந்திருக்கிறான். ஆனால் இவனுக்கு வரப்போகிற வாரிசு, அடுத்த வாரிசு இவனை விட்டு இவனைப் போல 2 மடங்கு 16 அடி தாவப்போகிறான் தீமை செய்வதில். அப்படி தீமை செய்வதில் 16 அடி தாண்டினால் என்ன நிகழும்? நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுதான் நடக்கும்.
கேடு.
அதைத்தான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். யெரொபெயாமின் வீட்டை அழித்து விடுவான்.
ஆண்டவர் இஸ்ரவேலரை தண்டிப்பார். தண்ணீரில் அலக்களிக்கப்படும் நாணல் போல் அவர்கள் அலக்களிக்கப்படுவார்கள்.
ஆண்டவர் இஸ்ரவேலை தண்டிப்பார். எப்படி தண்டிக்கப் போகிறார்? தண்ணீரில் அலைக்கழிக்கப்படும் நாணல் போல அவர்கள் அலைக்கழிக்கப்படுவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே அப்படியே தலைகீழாக நடக்கப் போகிறது. அவர்களால் தங்களுடைய கால்களை ஊனக்கூட சக்தி இருக்காது. தரையில் ஊன்றக்கூட சக்தி, ஆற்றலும் வலிமையும் இருக்காது. நாணல்களைப் போல அவர்கள் ஆடிக்கொண்டிருப்பார்கள். அப்படின்னால் அவர்களிடத்தில் ஒரு உறுதித்தன்மை இருக்காது. அவர்கள் இங்கு போவோமா அங்கு போவோமா என்று அலைந்து திரிந்து கொண்டிருப்பார்கள். தொடர்ந்து
அவர்களுடைய மூதாதையருக்கு தாம் வழங்கியிருந்த நல்ல நாட்டிலிருந்து இஸ்ரவேலரை வேரோடு பிடுங்குவார்.
இதுதான் நடக்கப் போகுது. முதல் முறையாக இந்த அரசர்கள் புத்தகம் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறது.
இஸ்ராயேல் மக்கள் சட்டத்தை மீறியதால், யாவேயினுடைய அந்த கட்டளைகளை எல்லாம் மீறியதால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுக்க போகிறது. ஏற்கனவே யாருக்கு உரிய தண்டனையை அறிவித்தார் யாவே? யெரொபெயாமுடைய வீட்டிற்கு வரப்போகிற தண்டனை. மூன்று வகையான தண்டனைகள். முதல் தண்டனை யெரொபெயாமுடைய வீடு அழியும். ரெண்டாவது தண்டனை அவனுடைய ஆண் பிள்ளைகள் எல்லாம் அழிக்கப்படுவார்கள்.
ஆண் மக்கள்
எந்த அளவுக்கு? வயலில் சாகிறவன்
பறவையால்
பறவைகளுக்கு உணவாவான்.
நகரில்
நகரில் இறக்கிறவன் நாய்களுக்கு இரையாவான்.
நாய்களுக்கு
மூன்றாவது, எந்த மகனுக்காக நீ பரிந்து பேச வருகிறாயோ, அவனுடைய நோய் பற்றி அறிய விரும்புகிறாயோ, அவனை நீ மீண்டும் திரும்பி போய் உன்னுடைய நகரிலே, அந்த நகர் என்பது இங்கே தலைநகர், யெரொபெயாமும் உன்னுடைய மனைவி இருக்கிற நகர் வந்து திர்ஷா.
அவருடைய மகன் இறப்பான். திரிஷா
நம்ம ஏற்கனவே இரண்டு நகரங்களை பற்றி பேசினோம். முதலாவது ஷெக்கேம் என்கிற நகரில் அவன் தலைநகராக்கினான். ரெண்டாவது ஷெக்கேமுக்கு பிறகு பானுவேல் என்கிற நகரை அவன் கட்டினான்.
திரிஷ்
அங்கு அவன் தன்னுடைய அரசாட்சியை மாற்றினான். இப்பொழுது திர்ஷா என்கிற மூன்றாவது நகரை கட்டி எழுப்பியிருக்கிறான். அந்த நகரில் தான் இப்பொழுது இவர்கள் இருக்கிறார்கள். அந்த நகரில் நுழைகின்ற போது மகன் இறந்து விடுவான். இது எல்லாமே வீட்டில் நடக்கப் போகிற அழிவுகள். இப்பொழுது நாட்டிலே நடக்கப் போகிற அழிவு. நாட்டு மக்களும் தண்டிக்கப்படுவார்கள். நீ செய்த தவறுக்கு யார் தண்டனை அனுபவிப்பார்கள்?
நாட்டு மக்களும்
ஏன்னா நாட்டு மக்கள் யெரொபெயாம் என்னென்ன சொன்னானோ அத்தனையும் கேட்டார்கள். யெரொபெயாம் 10 அடி தாண்ட சொன்னால் இவங்க 15 அடி தாண்டினாங்க. எனவே அவர்களும் அவனுடைய தீச்செயலுக்கு உடந்தையானார்கள். அவர்களுக்கு கொண்டாட்டம். 8ஆம் மாதம் 15ஆம் தேதி அந்த விழா கொண்டாட வேண்டும் என்றால் உடனே அந்த விழாவிலே பங்கேற்கிறார்கள். 2 பொற்கன்று குட்டிகளுக்கும் அவர்கள் வழிபாடு நடத்துகிறார்கள், தூவம் காட்டுகிறார்கள். எல்லா குலங்களிலிருந்தும் அர்ச்சகர்கள் வரலாம் என்று சொன்ன உடனே அதற்கு இவர்கள் ஒத்துழைக்கிறார்கள்.
இசைவு கொடுத்து
எனவே அரசன் மட்டுமல்ல, அரசனுடைய குடும்பம் மட்டுமல்ல, மக்களும் சிதறடிக்கப்படுவார்கள். மக்களும் வேரோடு பிடுங்கப்படுவார்கள். அப்போ பிடுங்கப்பட்ட வேர் என்ன நடக்கும்? அவர்களை பேராற்றுக்கு அப்பால்.
அவர்களை பேராற்றுக்கு அப்பால்.
பேராறு என்றால், பேராறு என்பது யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிகளை சுட்டி காட்டுகிறது. யூப்ரட்டிஸ் நதிக்கு அப்பால், அது வந்து மத்திய ஆசியாவில் இருக்கிற நதி, மிகப்பெரிய நதி, நீளமான நதி. இப்பொழுது இருக்கிற துருக்கியிலிருந்து புறப்பட்டு முழுவதுமாக அசீரிய நாட்டுக்குள்ளே நுழைந்து, அசீரிய நாடு என்றால் இன்றைக்கு இருக்கிற சிரியா, அதே போல் யோர்தான் ஒட்டி வருகிற பகுதிகள், யோர்தான் நாட்டை ஒட்டி வருகிற பகுதிகள், அப்புறம் ஈராக்கிலே நுழைந்து இறுதியாக பாரசீக வளைகுடாவிலே கலக்கிற அந்த நதிதான் இந்த பேராறு. பேராறு என்றால் மிகப்பெரிய ஆறு, அதைத்தான் இது சுட்டி காட்டுகிறது. பேராற்றில் என்றால் மிகப்பெரிய ஆறு. உலகத்திலே மிகப்பெரிய ஆறுகளில் இந்த யூப்ரட்டிஸ், திக்ரிஸ் என்கிற நதிகள் உள்ளடக்கம்.
உள்ளடக்கம்.
எனவே இந்த பேராறை தாண்டி இவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். அப்படின்னா அசீரியரும் பபிலோனியரும் இவர்களை நாடு கடத்துவார்கள் என்பதை சொல்லாமல் சொல்கிறார். இதுவும் ஒரு தண்டனை. இவன் செய்த பாவத்திற்கு மக்களுக்கு தண்டனை, நாடு கடத்தப்படல். அரசர்கள் புத்தகம் முதல் முதலாக நாடு கடத்தப்படுதலை இஸ்ராயேல் மக்கள் சட்டத்தை மீறுகின்ற போது தண்டனையாக கொடுக்கிறது. தொடர்ந்து, ஏனெனில்
ஏனெனில் அவர்கள்
அசேரா கம்பங்கள் செய்து,
அசேரா கம்பங்கள் செய்து ஆண்டவருக்கு சினமூட்டினார்கள்.
அசேரா கம்பம் நான் ஏற்கனவே சொன்னேன். அஷரேத், அஷரேத் என்றால் பெண் தெய்வம், ஆண் தெய்வம் வந்து பாகால், பாகாலுக்கு கல் தூண், பெண் தெய்வத்திற்கு மரத்தூண்.
மரத்தூண்.
இதைத்தான் அந்த வடநாட்டு அரசர்கள் யெரொபெயாம் தொட்டு அத்தனை பேரும் தங்களுடைய நகரங்களிலெல்லாம் மூன்றி வழிபட்டார்கள். ஒவ்வொரு மரத்தின் கீழும் அவர்கள் விபச்சாரம் செய்தார்கள் என்று இறைவாக்கினர்கள் பின்னாளிலே கூறுவார்கள். பச்சை மரங்களுக்கு அடியிலெல்லாம் இந்த விபச்சாரம் நடந்தது. விபச்சாரம் நடந்தது என்றால் இந்த கல் தூணும் மரத்தூணும் இருந்தது. இந்த ரெண்டு தூண்களும், கல் தூண் பாகால் தெய்வத்தையும் இந்த மரத்தூண் அஷேரா கம்பங்களையும் நினைவூட்டியது.
அஷேரா கம்பம்.
ஆக இந்த இரண்டும் பிற தெய்வ வழிபாட்டினுடைய அடையாளங்கள், அறிகுறிகள். அப்போ இந்த ரெண்டு தீய செயல்களையும் பிறதெய்வ வழிபாட்டையும் இவன் உள்ளே கொண்டு வந்ததின் பயனாக இஸ்ராயேல் மக்கள், வடநாட்டு மக்கள் நாடு கடத்தப்பட வேண்டும், சிதறடிக்கப்பட வேண்டும், பிற நாட்டுக்கு செல்ல வேண்டும், யூப்ரத்தீஸ் நதியை கடந்து இவர்கள் எடுத்துச் செல்லப்பட வேண்டும், சிதறடிக்கப்பட வேண்டும் என்கிறார். சிதறடிக்கப்படுதல் என்பது கடுமையான வார்த்தை, ஏதோ கைது செய்து கூட்டிக் கொண்டு போவதல்ல. சிதறடிக்கப்பட்டது என்றால் மகன் எங்கே இருக்கிறானோ, தாய் எங்கே இருக்கிறாளோ, தகப்பன் எங்கே இருக்கிறானோ, மூத்தவன் எங்கே இருக்கிறானோ, இளையவன் எங்கே இருக்கிறானோ, மகள் எங்கே இருக்கிறாளோ, சின்னாபின்னமாகி போகிற நிலை. யார் எங்கே போகிறார்கள், எந்த பக்கம் போகிறார்கள் என்று யாருக்குமே தெரியாது. இதுதான் சிதறடிக்கப்படுதல். தாயோடு மகளோ அல்லது தாயோடு மகனோ கணவனோடு மனைவியோ சேர்ந்து போக முடியாத நிலை.
இந்த நிலைதான் 1939 1945 வரை ஹிட்லருடைய ஆட்சி காலத்தில் அரங்கேற்றப்பட்டது. யாருக்கு? யூதர்களுக்கு.
யூதர்களுக்கு.
இரவிலே திடீரென்று ஹிட்லருடைய ஆட்கள் வருவார்கள், கதவை தட்டுவார்கள். வீட்டில் 5 பேர் இருந்து 5 பேரையும் 5 வழிகளிலே அழைத்து செல்வார்கள். யாருக்கு எங்கே போனோம் என்றே தெரியாது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக சித்திரவதை கூடங்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இறுதி வரை யாரும் யாரையும் பார்க்க முடியாது. இதுதான் சித்திரவதை. தாயும் பிள்ளையும் கணவனும் மனைவியும் பிரித்தெடுக்கப்பட்டு வெவ்வேறு திசைகளிலே அழைத்துச் செல்லப்பட்டு வெவ்வேறு சித்திரவதை கூடங்களில் அடைக்கப்படுவது. ஹிட்லர் காலத்தில் ஏறக்குறைய 80க்கும் மேற்பட்ட சித்திரவதை கூடங்கள் ஐரோப்பா நாடு முழுவதும், கிழக்கு ஐரோப்பா, மேற்கு ஐரோப்பா என்று எல்லா நாடுகளிலும் இருந்தது. அந்த சித்திரவதை கூடங்களிலே மிக பெரிய சித்திரவதை கூடம் என்று சொன்னால் ஆஷ்விட்ஸ் என்று அழைக்கப்படுகிற சித்திரவதை கூடம். ஒரே நேரத்தில் 1,00,000 பேர் அந்த சித்திரவதை கூடத்தில் தங்கலாம். அந்த அளவுக்கு பெரியது. மேக்ஸ்மில்லியன் கோல்பே என்கிறவர் அங்குதான் தங்கியிருந்தார், அங்குதான் கொலை செய்யப்பட்டார் சித்திரவதை கூடத்தில். ஆக இந்த சித்திரவதைகள் என்பது மிக கடுமையானது. ஏறக்குறைய 60 லட்சம் யூதர்களை ஹிட்லர் கொன்று குவித்தான் என்பது வரலாறு. இந்த 7 ஆண்டுக்குள்ளாக முதல் இரண்டாம் உலகப்போர் என்று சொல்கிறோம், 1939 45 வரை 60 லட்சம் யூதர்கள் கொன்றளிக்கப்பட்டார்கள். யூதர்கள் மட்டுமல்ல, 6 மில்லியன் என்று சொல்கிறோம், யூதர்கள் மட்டுமல்ல, யூதர்கள் சார்பாக யார் யார் குரல் கொடுத்தார்களோ அத்தனை பேர். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இறுதியில் மனிதனையும் கடிப்பார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதான் நிகழ்ந்தது. முதலில் யூதர்கள், இரண்டாவது யூதர்களுக்கு சார்பானவர்கள். இறுதியிலே அவன் என்ன செய்தான் என்றால், முதியோர்கள், அதே போல நோயாளிகள், கொடிய நோய் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மன வளர்ச்சி குன்றியவர்கள், இவர்கள் எல்லாரையும் சமுதாயத்திற்கு இவர்கள் தீமை என்று சொல்லி, பயனற்றவர்கள் என்று சொல்லி அவர்களையும் சித்திரவதை கூடத்தில் அடைத்து கொன்றான். இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இனிமேலும் நம்முடைய சமூகத்தில் நடக்க முடியுமா? நடக்க அனுமதிக்க முடியுமா?
மன வளர்ச்சி குன்றியவர்கள் இந்த சமுதாயத்தில் தேவையற்றவர்கள், முதியவர்கள் இனி பயனற்றவர்கள், தீராத நோய் உள்ளவர்கள் இந்த உலகிற்கு தீட்டு, தீங்கு, அவர்களால் மற்றவர்களுக்கு நோய் பரவும் என்கிற அந்த சித்தாந்தம் சீழ்பிடித்த சிந்தனை அது. இந்த சீழ்பிடித்த சிந்தையினுடைய அடையாளம்தான் ஹிட்லர். இப்படிப்பட்ட சீழ்பிடித்த சிந்தனையாளர்கள் இந்த உலகத்திலே இனி பிறக்கவே கூடாது என்று நமக்கு சங்கொலி ஒலித்தது இந்த இரண்டாம் உலகப்போர். ஆனால் இன்றைக்கும் இந்த உலகம் திருந்தியது போல இல்லை. இப்படி சீழ்பிடித்த மனிதர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுவும் அரசியல் பலம் கொண்டவர்களாகவும் பல நேரங்களில் வந்து விடுகிறார்கள். அதுதான் நமக்கு மிக கடினமாக இருக்கிறது. ஆக இந்த நிலையில்தான் நாம் இதை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த இஸ்ராயல் மக்கள் நாடு கடத்தப்பட்டார்கள், சிதறடிக்கப்பட்டார்கள். இந்த சிதறடித்தல் என்பதே மிக கடுமையானது.
கடுமையான வார்த்தை.
இது இரண்டாம் உலகப் போர் மட்டுமில்லை, இலங்கை தமிழர்களுக்கு என்ன நிகழ்ந்தது? இதே சிதறடித்தல். இன்றைக்கு உலகம் எங்கும் நாம் பார்த்தோம்னா எங்கு பார்த்தாலும் இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்கள், சிதறடிக்கப்பட்டவர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அடிக்கடி இதை முன்னிலைப்படுத்துவார். இவர்களுடைய நல வாழ்வு என்பது மிக முக்கியமானது, திரு அவையினுடைய முக்கியமான இலக்கு என்று சொல்லுவார். புலம் பெயர்ந்தோர் என்று நம்ம அதை அழகாக சொல்கிறோம். புலம் பெயர்தல் என்பது ஒரு அருமையான வார்த்தையாக தெரியுது. ஆனால் அதில் இருக்கிற வலி இருக்கிறது, அதில் இருக்கிற அந்த காயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் சாதாரண காயங்கள் அல்ல. இதயத்தையே நொறுக்குகிற காயங்கள், நொறுக்கி போட்ட காயங்கள். அதனால் இந்த சிதறடித்தல் அல்லது சிதறடிக்கப்படுதல் என்பது மிக கடுமையானது. அதற்கு எந்த ஒரு சூழலிலும் இதற்கு காரணமாக இருந்தவன் யார்? யெரொபெயாம்.
யெரொபெயாம்
ஒரு சீல்பிடித்த சிந்தனை. எப்படி ஹிட்லர் ஒரு சீல்பிடித்த சிந்தனையாளனாக இருந்தான், அதே போல. அதனால் யாருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது?
மக்களுக்கு.
மக்களுக்கு. தொடர்ந்து வாசியுங்கள்.
16வது வசனம். யெரொபெயாம் செய்த பாவத்திற்காகவும் அவன் காரணமாக இஸ்ரேல் செய்த பாவத்திற்காகவும் ஆண்டவர் இஸ்ரேலை கைவிட்டுவிட்டார்.
இஸ்ரேலை கைவிட்டு விட்டார்.
எனவே அசரேத் கம்பங்களை நிறுவியதற்காகவும் பாகால் தெய்வத்தை வழிபட்டதற்காகவும் அவன் செய்த பாவத்திற்காகவும் இஸ்ரேல் செய்த பாவத்திற்காகவும் இறைவன் இஸ்ரேலை கைவிட்டார். இவர்தான் வாக்கு கொடுத்தார், உங்களோடு கூட நான் இருப்பேன், என்னாலும் உங்களோடு கூட இருப்பேன், மேகத்தூணாக இருப்பேன். மேகத்தூணாக இருப்பது மட்டுமல்ல, ஒளிப்பிழம்பாக இருப்பேன், உங்களோடு பயணம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தவர் இப்பொழுது இவர்களை கைவிடுவதற்கும் தயாராக இருக்கிறார். ஆக இந்த இறை வார்த்தை யார் வாயிலாக யெரொபெயாமுக்கு சொல்லப்படுகிறது?
இறைவா
அகியா வழியாக, இறைவாக்கின அகியா வழியாக அழுத்தம் திருத்தமாக இந்த இறைவாக்கு உரைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த யெரொபெயாம் இப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அவனுடைய மனைவி வழியாகவே இந்த செய்தி அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த மனைவி இடத்தில் தெள்ள தெளிவாக இந்த செய்தி யெரொபெயாமுக்கு போய் சேர வேண்டும் என்கிற எண்ணத்தில் இறைவாக்கினர் இந்த செய்தியை சொல்லுகிறார். 14ஆம் அதிகாரத்தில் இதுவரை நாம் இரண்டு பகுதிகளை பார்த்திருக்கிறோம். ஒன்று, யெரொபெயாமினுடைய மனைவி இறைவாக்கினர் அகியாவை சந்தித்தல், 1 முதல் 6 அல்லது 7 வசனங்கள்.
6.
அதற்கடுத்து இறைவாக்கினர் அகியா யெரொபெயாமுடைய வீட்டிற்கு எதிராக இறைவாக்கு உரைத்தல், அது ரெண்டாவது பகுதி. 14ஆம் அதிகாரம் 6 அல்லது 7 வசனத்திலிருந்து 16 வசனம் முடிய. அதற்கடுத்து மூன்றாவது பகுதி, யெரொபெயாமின் மகன் இறப்பு. எந்த மகனுடைய நோய்க்காக இறைவாக்கினிடத்தில் இறைவாக்கு கேட்டு தன்னுடைய மனைவியை அனுப்பினானோ அதே மகனுடைய இறப்பு நிகழ்கிறது. 17 முதல் 18, 17ஆம் வசனம்.
பிறகு யெரொபெயாமின் மனைவி புறப்பட்டு திர்சாவுக்கு வந்தாள். அவள் தன் வீட்டு வாயிலில் கால் வைத்தவுடன் பிள்ளை இறந்து போனான்.
இதில் இந்த தண்டனை அல்லது தீர்ப்பு என்பதை இரண்டு நிலைகள் பார்க்க வேண்டும். நாம் ஏற்கனவே என்னென்ன தீர்ப்புகள் அல்லது விளைவுகள் யெரொபெயாமுடைய பாவத்தின் பயனாக வந்தது என்று சொன்னோம். முதலாவது அவனுடைய வீட்டிலே நிகழப்போகிற இழப்புகள், அவன் சந்திக்கப் போகிற இழப்புகள், அவனுடைய குடும்பமே அழியப் போகிறது, ஆண் பிள்ளைகள் எல்லாம் இறக்கப் போகிறார்கள், அதுவும் அவல நிலையிலே இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வயலாக இருந்தாலும் சரி, அது நகரமாக இருந்தாலும் சரி.
ஆண் பிள்ளைகள் நகரமாக இருந்தான்.
மூன்றாவது அவனுடைய பிள்ளை, எந்த பிள்ளை நோயுற்று இருக்கிறதோ அந்த பிள்ளை இறக்கும்.
அதற்கடுத்து நாட்டு மக்கள் எல்லாம் நாடு கடத்தப்படுவார்கள் அல்லது சிதறடிக்கப்படுவார்கள்.
நாடு சிதறடிக்கப்படுவார்கள்.
முழுமையாக அவர்கள் அதனுடைய தண்டனையை பெறுவார்கள். யாவேயே அவர்களை கைவிட்டு விடுவார் என்கிற நிலையில் இந்த விளைவுகள் அமைகிறது. இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது இது ரெண்டு வகையில் பிரிக்கலாம். ஒன்று உடனடி விளைவு, ரெண்டாவது பிற்காலத்து விளைவு. இந்த இம்மீடியட் கான்சிக்வன்ஸ் அந்த லேட்டர் கான்சிக்வன்ஸ். முன்னால் எது விரைவாக நடக்கப் போகிறது, எது சற்று காலதாமதம் கடந்து நடக்கப் போகிறது. இப்பொழுது நடக்கப் போவது அல்லது இந்த ரெண்டு வசனங்களிலே சுட்டிக்காட்டப்படுவது உடனடியாக நடக்கப் போகிற விளைவு. அதான் என்னது?
மகன்
மகன் இறப்பு. இந்த மாறுவேடம் போட்டு சென்ற யெரொபெயாமுடைய மனைவி தன்னுடைய வீட்டில் உள்ள அந்த வாயிலில் கால் வைத்த உடனேயே வீட்டுக்குள்ளே கதறல் சத்தம் கேட்கிறது. மகன் இறந்து விட்டார். இவர்கள் வாழ்கிற இடம் திர்சா. திர்சா என்பது வடநாட்டில் உள்ள நகர், யெரொபெயாம் கட்டிய நகர், அவனுடைய தலைநகர். எனவே இது உடனடி தீர்வு அல்லது உடனடி விளைவு, மகன் இறத்தல். அதற்கடுத்து 18ஆம் வசனம்.
இறைவாக்கினரான அகியா என்ற தம் அடியார் மூலம் ஆண்டவர் சொல்லியிருந்த வாக்கின்படியே அப்பிள்ளையை அடக்கம் செய்து இஸ்ரவேலர் எல்லோரும் துக்கம் கொண்டாடினர்.
அடியார் மூலம் வாக்கின்படி எல்லாரும் துக்கம் கொண்டாடினார். எல்லாரும் துக்கம் கொண்டாடினார்கள் என்றால் அவன்தான் இந்த வீட்டில் நல்ல பிள்ளை, எந்த தப்பு தண்டாவும் செய்யாதவன், எந்த தவறும் இழைக்காதவன். ஆனால் அவனுக்கு நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, துக்கமும் கொண்டாட வேண்டும். இதுதான் இறைவாக்கினர் வழியாக யாவே சொன்னது. அது நிறைவேறியது என்பதை இந்த வசனம் சுட்டிக்காட்டுகிறது. நான்காவது பகுதியாக அடுத்து யெரொபெயாமினுடைய முடிவு அல்லது அவனுடைய இறப்பு, 19 முதல் 20 வசனம். எனவே யெரொபெயாம் என்கிறவன் வடநாட்டினுடைய அரசனாக இருந்தான். நல்லபடி ஆரம்பித்தான். ஆரம்பம் நன்றாக இருந்தது. ஆனால் போக போக கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக மாறிவிட்டது. அந்த நிலைக்கு அவன் வந்துவிட்டான். எல்லாமே அவன் செய்தது எல்லாமே தீமை. எந்த அளவுக்கு தீமை என்றால் அவனுக்கு முன்னால் ஆட்சி செய்த யாரும் செய்யாத தீமைகளினுடைய ஒட்டுமொத்தமாக அவன் மாறிவிட்டான். அவனே ஒரு தீமைகளுக்குரிய அடையாளமாகவே தன்னை மாற்றிக்கொண்டான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. நம்ம இந்த டைரி என்று சொல்லுகிறோம் அல்லவா, கிரானிக்கல் என்று சொல்லுகிறோம், குறிப்பேடு என்று சொல்லுகிறோம். எனவே இந்த குறிப்பேட்டு வரலாறு போல அது இருக்கிறது. அதைத்தான் வடநாட்டில் இருந்ததுனால அதற்கு பெயர் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டின் எழுதப்பட்டுள்ளது.
குறிப்பேட்டில்.